உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளுக்காக இறைவேண்டல் செய்யுங்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற பல பெற்றோரை நான் சந்தித்திருக்கிறேன். இந்த ஆண்டு அரசு தேர்வு நல்ல மதிப்பெண் பெற வேண்டிக் கொள்ளுங்கள், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், திருமணமாக வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறவர்கள் தான் பெரும்பாலானோர். அத்தி பூத்தார் போல் என் மகன் மகள் இறையழுத்தல் பெற வேண்டுங்கள் என்று சொல்லி என்னை வியப்பில் ஆழ்த்தும் தாய்மார்களும் தந்தைமார்களும் உண்டு. பெற்றோரின் வேண்டுகோள்கள் எனக்கு விவிலியத்தில் ஒரு தாயை நினைவுபடுத்துவதுண்டு. செபதேயுவின் மனைவி. அவர் பெயர் புதிய ஏற்பாட்டில் தரப்படவில்லை. தமது மக்கள் யாக்கோபு யோவான் இருவருடனும் இயேசுவிடம் வந்து ஆட்சியில் வலப்புறமும் இடப்புறமும் அமர செய்ய வேண்டும் என கேட்ட நிகழ்வுகள் அது. மத்தேயு 20:20-23. இந்த வேண்டுகோள் இயேசுவின் முகத்தில் ஒரு புன்னகையை வரவழைத்திருக்கக்கூடும். எனவே தான் இயேசு அவரிடம், நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை, மத்தேயு 20:22 என்று பதில் சொன்னார். ஒருவேளை இன்றைய பெற்றோரும் தாங்கள் என்ன கேட்கிறோம் என தெரியாமலேயே கேட்கிறார்கள் போலும். எனவே விவிலியத்தின் பார்வையில் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்காக இறைவனிடம் என்ன கேட்கலாம் என்று பரிந்துரைக்கிறேன். 1, ஞானத்தை கேளுங்கள். பவளத்திலும் ஞானமே சிறந்தது. நீங்கள் விரும்புவது எதுவும் அதற்கு நிகராகாது என்கிறது நீதிமொழி 8:11. மேலும் ஞானமுள்ள மகன் தன் தந்தையை மகிழ்விப்பான் என்றும் பெற்றோருக்கு சொல்லித் தருகிறது நீதிமொழி 15:20. எனவே பெற்றோர் தம் பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய மிக பெரும் செல்வம் ஞானம்தான். குழந்தை இயேசுவை பற்றிய அருமையான செய்தியை லூக்கா நற்செய்தியில் வாசிக்கிறோம். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். லூக்கா 2:52. இதுவல்லவோ வளர்ச்சி. பிள்ளைகள் இந்த ஞானத்தை பெறுமாறு பெற்றோர் இறைவனிடம் மன்றாட வேண்டும்.
ஞானம் நிறைந்த உள்ளத்தை அடியேனுக்கு தந்தருளும். 1 அரசர் 3:9 என்று சாலமோன் இறைவனிடம் மன்றாடிய போது கடவுள் அவருக்கு ஞானமும் பகுத்தறிவும் நிறைந்த உள்ளத்தை வழங்கினார். அத்துடன் அவர் கேளாத செல்வத்தையும் புகழையும் தந்தார். 1 அரசர் 3:13. சாலமோனே, நான் மன்றாடினேன், ஞானம் எனக்கு கொடுக்கப்பட்டது. நான் இறைவனை வேண்டினேன், ஞானத்தின் ஆவி என் மீது பொழியப்பட்டது. சாலமோன் ஞான நூல் 7:7 என்று எழுதியுள்ளார். எனவே பிள்ளைகளின் ஞானத்திற்காக பெற்றோர்கள் இறைவனிடம் மன்றாட வேண்டும். அத்துடன் விவிலிய ஆர்வத்தையும் பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டும். நீ குழந்தை பருவம் முதல் திருமறை நூலை கற்று அறிந்திருக்கிறாய். அது இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நம்பிக்கையால் உன்னை மீட்புக்கு வழிநடத்தும் ஞானத்தை அளிக்க வல்லது. 2 தீமோத்தி 3:15 என்று தீமோத்தேயுவுக்கு பரிந்துரைத்தார் பவுலடியார். எனவே ஞானத்திற்காக மன்றாடுங்கள். இறை வார்த்தையை பிள்ளைகளுக்கு ஞான உணவாக வழங்குங்கள். 2. உடல்நலத்தை கேளுங்கள். பெற்றோர் தம் பிள்ளைகளுக்கு மன்றாடும் இன்னொரு முக்கியமான தேவை உடல்நலம். படிப்பு, வேலைவாய்ப்பு போன்றவற்றை விட உயிர் மேலானது அல்லவா? எத்தனை பெற்றோர் இளம் வயதில் தம் பிள்ளைகளை பறிகொடுத்து விட்டு பரிதவிக்கின்றனர். ஆபிரகாம் கடவுளிடம், உன் திருமகன் இஸ்மயேல் வாழ்ந்தாலே போதும், தொடக்க நூல் 17:18 என்று மகனுக்காக விண்ணப்பித்தார். வயது முதிர்ந்த யாக்கோபு, என் மகன் யோசேப்பு இன்னும் உயிரோடு இருப்பது ஒன்றே போதும், தொடக்க நூல் 45:28 என்று கூறினார். உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வம் இல்லை, உள்ள மகிழ்ச்சியை விட மேலான இன்பமில்லை என்கிறது சீராக்கின் ஞான நூல் 30:16. எனவே பிள்ளைகளின் நீடிய ஆயுளுக்காகவும் உடல் நலனுக்காகவும் உள்ள மகிழ்ச்சிக்காகவும் பெற்றோர் மன்றாடுவது நல்லது. அன்புக்குரியவரே, நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன். 1 யோவான் 1:2 என்னும் யோவானின் மன்றாட்டு பெற்றோருக்கு ஓர் எடுத்துக்காட்டாய் இருக்கட்டும். பிள்ளைகள் பயணம் செய்யும் போதெல்லாம் பெற்றோர் அவர்களுக்காக ஜெபித்து ஆசியளித்து அனுப்புவது ஒரு நல்ல பழக்கம். தன் மகன் தோபியாவை நெடும் பயணமாக அனுப்பிய போது தோபித்து, விண்ணக கடவுள் உங்களை பாதுகாப்புடன் வழிநடத்தி நலமே என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பாராக, அவருடைய தூதர் உங்களை நலமே வழி நடத்துவாராக என்று ஜெபித்து அனுப்பியதும் நினைவில் இருக்கட்டும். தோபித்து 5:17.
3. பெற்றோருக்கு பணிபுரியும் ஆசியை கேளுங்கள். பெற்றோருக்கு பணியும் ஆசியை கேளுங்கள். பிள்ளைகள் படிப்பிலும் கலை, விளையாட்டு போன்ற இதர திறன்களிலும் சிறந்து விளங்கி, ஆனால் பெற்றோரை மதிக்காதவர்களாக இருந்தால் அதனால் என்ன பயன்? சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசீர் கிடைக்கும் என்று பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறுகிறது சீராக்கிய ஞான நூல் 3:8. பவுலடியாரும் பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது. எபேசியர் 6:1. இதனால் நீங்கள் நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடுழி வாழ்வாய். எபேசியர் 6:3 என்னும் இரண்டு ஆசிகளை பெற்றோருக்கு கீழ்ப்படியும் பிள்ளைகள் பெற்று கொள்வார்கள் என்று அறிவுறுத்துகிறார். 12 வயது இயேசு தம் பெற்றோருக்கு பணிந்து நடந்தார் என்பது எத்துணை அருமையான செய்தி. அதற்காக மன்றாடுங்கள். லூக்கா 2:51. 4. பிள்ளைகளின் ஒற்றுமைக்காக மன்றாடுங்கள். தாங்கள் ஈன்றெடுத்த பிள்ளைகள் ஒற்றுமையாக வாழ்வதை பார்க்கிற பெற்றோர் எத்துணை பேறு பெற்றோர். சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது. திருப்பாடல் 133:1 என்று வியந்து போற்றுகிறது திருப்பாடல் 133. ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளவை என்னும் மூன்று இனியவைகளுள் சீராக்கிய ஞானம் முதன்மைப்படுத்துவது உடன்பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமையைத்தான். சீராக்கு ஞான நூல் 25:1. சொத்துக்காக பணத்துக்காக சண்டை போட்டு பிரிந்து வாழ்கிற பிள்ளைகளை காணும் பெற்றோர் உள்ளம் நொந்து இரத்த கண்ணீர் அல்லவா வடிக்கிறார்கள். தாவீது அரசர் இஸ்ராயலின் 12 குலங்களையும் இணைத்து ஒரு பேரரசை உருவாக்கினார். ஆனால் தம் சொந்த பிள்ளைகளுடைய ஒற்றுமையை ஏற்படுத்த முடியவில்லை. குறிப்பாக மூத்த மகன் அம்னோனுக்கும் இளையவனான அப்சலோமுக்கும் இடையே உண்டான பகையை தணிக்க முடியவில்லை. அப்சலோம் அம்னோனை கொன்றுவிட்டு அவனும் தப்பி ஓடிவிட்டான். இவ்வாறு தாவீது தன் இரு மகன்களையும் இழக்க நேர்ந்தது. பிள்ளைகளை ஒழுங்காக ஒற்றுமையாக வளர்க்காததால் பல பெற்றோர் இத்தகைய துயரங்களை சந்திக்கின்றனர். எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று இயேசு மன்றாடியது போல் யோவான் 17:21 பெற்றோர் தம் பிள்ளைகளுக்காக மன்றாட வேண்டும். அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவியார் அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். எபேசியர் 4:3 என்று எபேசியருக்கு வேண்டுகோள் விடுத்த பவுலடியாரின் தாகம் எல்லா பெற்றோரிடமும் இருக்க வேண்டும். ஒற்றுமை என்னும் விழுமியத்திற்காக குடும்பம் இறைவேண்டல் செய்ய வேண்டும். 5. சான்றோனாய் வாழும் வரத்தை கேளுங்கள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்னும் புகழ்ச்சி மிக்க திருக்குறள் எல்லா பெற்றோருக்கும் ஓர் அறைகூவலாகவே உள்ளது. தம் பிள்ளைகள் சான்றோர்கள் என பெயரெடுப்பதே பெற்றோரின் மாபெரும் மகிழ்ச்சி. உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவள் என்று ஒரு பெண்ணால் இயேசுவின் தாய் பாராட்டப்பட்டது போல லூக்கா 11:27. பிற தங்கள் பெற்றோரை பாராட்டும் வகையில் பிள்ளைகள் நடந்தால் எத்துணை அருமை. அதற்காக கடவுளிடம் மன்றாடுங்கள். ஒவ்வொரு குடும்பமும் உண்மையிலேயே குடும்பமாய் விளங்குவதற்கு காரணமாய் இருக்கின்ற தந்தையிடம் நான் மண்டியிட்டு வேண்டுகிறேன். அவருடைய அளவற்ற மாட்சிக்கேற்ப உங்கள் உள்ளத்திற்கு வல்லமையும் ஆற்றலும் தம் தூய ஆவியார் வழியாக தந்தருள்வாராக. எபேசியர் 3:14-15 என்பது எபேசு திரு அவைக்காய் பவுலடியார் எடுத்த மன்றாட்டு. குடும்பங்களின் தலைவர்களாக இருப்போர், குடும்பங்களின் தலைவராக பெற்றோர் வானக தந்தையிடம் இவ்வாறு மன்றாடினால் தூய ஆவியார் வழியாக அனைத்து கொடைகளும் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும். பெற்றோருக்கு பிள்ளைகள் செல்வம் சேமித்து வைக்க வேண்டியதில்லை. மாறாக பெற்றோரே பிள்ளைகளுக்காக சேமித்து வைக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 12:14 என்னும் அறிவுரையை பவுலடியாரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம். எதை சேமிக்க வேண்டும்? பணத்தையோ சொத்துகளையோ அல்ல, மாறாக விண்ணக ஆசிரை சேமியுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு இறைவேண்டலும் நற்செய்தியும் நற்செயலும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசிகளை சேமித்து வைக்கும். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.